Thangamayil கர்ப்பமாக இருக்கிறாங்க. சோகத்தில் இருந்த குடும்பத்தினுடைய ரியாக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாகவே மொத்த குடும்பமுமே சோகத்தில் தான் மூழ்கி இருக்குது. அதுக்கு காரணம் அரசியினுடைய திருமணத்தில் நடந்த பிரச்சனை தான். அரசி தங்களை ஏமாத்திட்டதா பாண்டியனன் அவருடைய மொத்த குடும்பமுமே கடுமையான சோகத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் தான் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத மறைச்சதுக்காக சரவணன் பார்த்தீங்கன்னா தங்கமயிலை கொண்டு போய் அவங்களுடைய அம்மா வீட்டில் விட்டுட்டு சண்டை போட்டு வந்துடுறாரு. இந்த நிலையில இப்போ தங்கமயில் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கிறாங்க. அதனால ரொம்பவே மகிழ்ச்சியாக அதை பாண்டியனோட குடும்பத்தினர்கிட்ட வந்து சொல்றாங்க தங்கமயிலினுடைய அம்மா அண்ட் அப்பா. சோகத்தில் இருந்த இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ இதை கேட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தை தருணத்தில் பார்த்தீங்கன்னா சரவணனுமே வந்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி தங்கமயில் செய்த தவறுகளை சரவணன் மன்னிப்பாரா, அதை குடும்பத்தினர்கிட்ட இருந்து மறைப்பாரா, இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதா இனி அடுத்த கட்ட கதைக்களமாக வரப்போகுது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.